செத்து இருண்ணா இருண்ணா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தாங்க இருக்கோம். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவருக்கு ஒரு ஐம்பது மாடு வேணும்னு கேட்டிருக்காருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கார். அவருக்கு இப்போ ஸ்டார்டிங் வந்து ஒரு ஐம்பது மாடு எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவரோட தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து தலையத்தில் தான் மாடு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. அதனால் அவரோட விருப்பத்துக்குங்க பார்த்தீங்கன்னா ஈரோடில் தாங்க நம்ம மாடு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா தலையத்தில் தாங்க எடுத்திருக்கோம். அதுவும் கொம்பு இல்லாமல் வேணும்னு கேட்டிருந்தாரு. அதனால் கொம்பு இல்லாமல் தலையத்தில் வந்து ரெண்டு பல்லு நாலு பல்ல தான் நம்ம தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்பா, நீங்கள் நல்ல மாடாக எடுத்து கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா தெளிவாக அவரும் வந்திருந்தார். அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு எடுத்திருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாடு பக்கம் ஏற்றலாம். இப்போ வந்து நம்ம பத்து மாடு நம்ம ஏற்றி கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையிலேயே வந்து நம்ம இறக்கி கொடுத்துட்டு வரோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து பத்து மாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாடு கன்று மாடு இருக்குங்க. அந்த கன்று மாடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். அங்கே புது இடங்கிறனால அங்கே வந்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, எதோ கிணறுலாம் வெட்டிகிட்ருக்காங்க. அதனால் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இறக்கணும். அதனால் அதுக்கு திட்டு திட்டு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம இறக்க ஆரம்பித்தோம். இறக்கி சேஃப்டியாக இறக்கி கொண்டாந்து எல்லாம் கட்டியாச்சுங்க. மாடெல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பிரம்மாண்டமான மாடுங்க தான். எல்லாம் நல்ல தெளிவான மாடுங்க, நல்ல ப்ரீடில் இருக்குது, கிராஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி விலை பார்த்திங்கன்னா ஒரு மாடு வந்து எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் தான் எடுத்திருக்கு இந்த ஃபஸ்ட்டு பேட்சில். அவர் சார் வந்து தலையீத்துலன்னு வேணும்னு கேட்டதுனால நம்ம தெளிவாக நம்ம எடுத்திருக்கோம். இதே ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து கடைமுளைப்பு அப்படின்னு கே போயிருச்சுன்னா அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியில் கூட வாங்கலாங்க. அதனால் நம்ம இப்போ எப்படி எடுத்திருக்கோம்னா எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்குமே எடுத்திருக்கோம். மாடுங்கெல்லாம் தெளிவான மாடுங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. அப்படியே பார்த்திங்கன்னா பெரும் தொங்கு மடியெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து அடைச்ச மடி மாடுங்க தான். அதே மாதிரி நார்மலாக மடி வைக்கிற மாடுகளும் இருக்குங்க. அவ்வளோதான். இது வந்து இதோட பால் கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு லிட்டர்லேருந்து ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது அப்படின்லாம் நம்ம சொல்லலை. பதினெட்டுலேருந்து ஒரு இருபது லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகள் தாங்க நம்ம தெளிவாக எடுத்திருக்கோம். மாடெல்லாம் தெளிவாக இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லைங்க. நம்ம வந்து சேஃப்டியாக நம்பிக்கையான முறையில் நம்ம இறக்கி கொடுத்துட்டு போயிருக்கோம். இது வந்து பார்ட் ஒன் வீடியோ தான். இதிலேருந்து பார்ட்டு ஃபைவ் வரைக்கும் கூட உங்களுக்கு வீடியோ வர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெளிவான வீடியோக்கள் வரும். நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மாடுகள் வேணும்னா, அதே மாதிரி மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டிங்கன்னா நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சார் தீவன பயிர் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ மாட்டு பண்ணையில் பார்த்திங்கன்னா நேற்று தான் பூஜை போட்டிருக்காங்க. பூஜை போட்டு இன்றைக்கி எல்லாம் உள்ளே அனுப்புகிற மாதிரி இருக்குது. ஷெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஷெட்டு போட்டிருக்காரு. அந்த மேலே ஃபாகர் மாதிரி, அதை தண்ணி புசுன்னு பனிக்காற்று மாதிரி அடிக்கிற மாதிரி அதெல்லாம் போட்டிருக்காரு. அப்புறம் ஃபேனு கம்பல்சரி போட்டிருக்காரு. அதே மாதிரி மேட்டும் தெளிவாக போட்டிருக்காருங்க. அந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா பழைய மாடு, ஒரு அஞ்சு மாடு பழைய மாடு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாரு. அது வேறு பண்ணையிலேருந்து கொண்டு வந்திருக்காரு. மற்றபடி இவருக்கு சார் வந்து நம்மளை நம்பினதுக்கு நம்ம தெளிவாக மாடு எடுத்து கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும், பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தரமான மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டீங்கன்னா நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.